ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான பழந்தாங்க ஜூஸ் பண்ண போகிறோம். அதுவும் அரிய வகை பழங்க, அதாங்க முள் சீத்தா பழம்னு சொன்னாங்கங்க. இது வந்து புற்றுநோய்க்கு முற்றுப்புள்ளி வைக்கும் பழம்னு பேர் இருக்குங்க. இதோட சிறப்பு என்னென்னா, இது இயற்கையான கீமோதெரப்பி அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் முள் சீத்தா பழத்தை டீயாக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட ரத்த ஓட்டம் சீராகும். நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குங்க இதில். ஆஸ்துமா, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், குடல் புண், ஈரல் பாதிப்பு, நரம்பு தளர்ச்சி, உடல் நடுக்கம், ஹிருதய நோய், இருமல் போன்ற பல்வேறு நோய்களுக்கு இது ஒரு உன்னதமான மருந்துன்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கிறதால இதை கண்டிப்பாக கிடச்சிதுன்னா விட்டுறாதீங்க. எங்களுக்கு ரெண்டு பழம் கிடச்சிது, ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. நான் இது வரைக்கும் இந்த முள் சீத்தா பழத்தையே பார்த்ததில்லை. ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டு தோட்டத்தில் இந்த சீத்தா பழத்தின் நன்மைகளையும் அதன் பலன்களையும் சொன்னாங்க. ஒரு ராமாயண புகழ்பெற்ற பழங்க இது. சீத்தையின் பெயரை இதுக்கு வச்சுருக்காங்க. சீத்தையின் கண்ணீரும் ராமனின் வியர்வையும் சேர்ந்த பழங்க விளைஞ்ச விருட்சங்க இது. அதுலேருந்து கிடைக்கிற பழம் நிறைய பெண்களுக்கான நன்மைகள் நிறைய இருக்குங்க இந்த பழத்தில். நீர்ச்சத்து அதிகம், நார்ச்சத்து அதிகம், விட்டமின் சி, ஏ எல்லாமே இருக்குங்க. அதை விட அதிகமாக இந்த முள் சீத்தா பழத்தில் இருக்குங்க. பாருங்கள், இந்த முள் சீத்தா பழத்தையும் அதன் இலைகளையும் உண்பதால் பனிரெண்டு வகையான புற்றுநோய்களை தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம சும்மா விட்டுறக்கூடாது. அழகாக அந்த முள்ளெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே அந்த தோலோடையே அழகாக கட் பண்ணி நம்ம ஜூஸ் போட்டுக்கலாங்க. நிறைய தண்ணி சேர்த்து நல்லா தண்ணியாக நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு பதில் இதை எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இதில் சீத்தாப்பழத்தில் இருக்க மாதிரியே விதைங்க இருக்குது. விதையோடையே போட்டு நம்ம அடிச்சுக்கலாம். கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் இனிப்புக்காக ஒரு ஸ்பூன் சர்க்கரை மட்டும்தாங்க போட்டிருக்கேன். வேணும்னா நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். நான் வெறும் சர்க்கரை மட்டும்தான் போட்டேன். அடித்து முடிஞ்ச உடனே ஒரு நாலஞ்சு ட்ராப்ஸ் தேன் சேர்த்தேங்க. பாருங்கள், இந்த தோலை நல்லா சீவிக்கிறேங்க. எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி போட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்து அடித்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. நம்ம எவ்வளோ தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பேர் குடிக்கிற அளவுக்கு நான் பண்ணியிருக்கேங்க. ரெண்டு பழம்தான் இருந்தது எங்களுக்கு. இதோட பூர்வீகம் வந்து பிரேசில் நாட்டை சேர்ந்த பழம்னு சொல்கிறாங்க. இது தென்னிந்தியாவிலையும் வளருதுங்க. நமக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு இங்கே தான் கொடுத்தாங்க. இது கிடச்சதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் மாதத்துக்கு ஒரு முறையாவது ஜூஸாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடெண்ட் இருக்குது. அதுதாங்க புற்றுநோய் வராமல் கட்டுப்படுத்துதுங்க. சளி, காய்ச்சல், தைராய்டு எது இருந்தாலும் சரியாக போகுதுன்னா இது குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்பவே ஒரு சிறந்த மருந்துன்னு தாங்க சொல்லலாம். இந்த பழத்தை கண்டிப்பாக ஜூஸாக போட்டு உங்களுக்கு கிடச்சிதுன்னா இல்லை ஸ்பெசிஃபிக்காக தேடி கூட வாங்கி சாப்பிடுங்க. இவ்வளோ மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச ஒரு பழத்தை இது வரைக்கும் சாப்பிடலைன்னா நீங்களும் சாப்பிடுங்க. எனக்கே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஜூஸ் போட்டு அழகாக ஒரு வீடியோவும் போட்டுட்டேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே அதை ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டாங்க இந்த பழம் ஜூஸை.
நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயங்கள் கிடச்சிதுன்னா அருமையாக சாப்பிட்டு ஜூஸாக செய்து, இல்லை கட் பண்ணி பிடிச்சதுன்னா கூட கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோங்க. பாருங்கள், இதை நம்ம ஜூஸாக போட்டால் அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு பதில் நமக்கு அது ஒரு ஈக்குவலாக நல்லா நீர்ச்சத்து அதிகம் இருக்கிறதால கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. ஸ்பெஷலாக தேடிக்கிடும். இதே போல் சம்மரில் நீங்களும் முள் சீத்தா பழத்தில் ஜூஸ் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல அபூர்வமான சத்துக்களையும் மருத்துவ குணங்களையும் கொண்ட முள் சீத்தாவில் நீங்களும் ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க. Thank you.